வாலாஜாபாத் ஒன்றிய ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பின் சார்பில் அயிமிச்சேரியில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட அயிமிச்சேரி ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் வாலாஜாபாத் ஒன்றிய ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பின் கலந்தாய்வு கூட்டம் வாலாஜாபாத் ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பின் தலைவர் டி. அஜய்குமார் அவர்கள் தலைமையில், செயலாளர் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், பொருளாளர் பூசிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெனின் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சமூக வலைதளங்களில் உள்ளாட்சி தேர்தல் மூலம் 2021இல் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களின் பதவிக்காலம் டிசம்பர் 2024இல் முடிவடைவதாக உலா வரும் செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் உள்ளாட்சி நிர்வாகிகள் பதவிக்காலம் தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து 5 ஆண்டு காலம் என்பதை உறுதி செய்யும் வகையில் விளக்கம் அளிக்க வேண்டி மாவட்ட நிர்வாகத்தையும் மாநில அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் கேட்டுக்கொண்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தேவை ஏற்படும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உரிமையை நிலைநாட்டவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் உள்ளாட்சி தலைவர்களின் பதவி முன்கூட்டியே கலைக்கக்கூடாது என்பதற்காக வாலாஜாபாத் ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.